Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஒரு சூப்பரான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அடுத்த பதினாலு நாட்களுக்கு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிரகங்களால் இது நடக்கும் என்ற ஜோதிட தாள்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்ப ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. கும்ப ராசிக்கு குறிப்பிடப்பட்ட அந்த முக்கியமான ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ நம்ம லைஃப்பில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் வந்து பயங்கரமானதாக இருக்கும். ஸோ நம்ம லைஃப்பில் கிரகநிலைகளால் என்ன நடக்கும் ஏது நடக்குங்கிறத அப்பப்போ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறணும். ஆக்சுவலி நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கு காரணம் விதிகள் கிடையாது. அதுக்கெல்லாம் காரணம் கிரகங்கள் தான். கிரகங்கள் நமக்கு சாதகமான இடத்துல இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். ஸோ நவக்கிரகங்களால் தான் நம்ம லைஃப்பில் எல்லாமே வந்து நடக்குது. நாம் நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. அப்படி இப்போ கிரகங்கள் சில மாறுதல்கள் நடக்கிறதுனால அடுத்த பதினாலு நாட்களுக்கு இப்படி தான் சூழ்நிலை இருக்கும் என்பது ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி குறிப்பிடப்பட்டதை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்னங்கிறத வந்து தெளிவாக ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு இப்போ என்ன மாதம் நடந்துட்டுருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஆங்கில மாதத்தில் ஏழாவது மாதமான ஜூலை மாதமும் தமிழ் மாதத்தில் மூணாவது மாதமான ஆனி மாதமும் நடந்துட்டுருக்கு. ஸோ இதனுடைய பதினாலு நாட்களுக்கான அந்த கிரக பலன்களை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பதினாலு நாட்களில் நடக்கக்கூடிய முக்கியமானது என்னன்னா குரு உதயமாகக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இந்த ஒரு நிகழ்ச்சி நடக்கிறதுனால இதனால் தலையெழுத்து உங்கள் ராசிக்கு எப்படி மாறுங்கிறத இந்த பதினாலு நாட்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இதை பற்றிய தாள்களை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்ற கிரகங்களால் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். குரு உதயமாகக்கூடிய இந்த ஒரு நிகழ்வு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை ஒன்பது அன்னைக்கு நடைபெற போகுது. ஆக்சுவலி இது எல்லா ராசிக்காரங்களுக்கும் சாதகமான சூழ்நிலையை உண்டாக்கும். அதில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு எப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். குருவுடவை பார்வை பெறக்கூடிய ராசிக்காரங்க அவங்களுடைய வாழ்வில் சிறந்து விளங்குவாங்க என பொதுவான நம்பிக்கை வந்து இருக்குது. அதுவும் நடப்பாண்டில் ஜூலை மாதத்தில் நிகழக்கூடிய குருவின் உதயத்தினால நிறைய நபர்களுடைய தொழில் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில் நேர்மறையான விளைவுகள் கொண்டு வர காத்திருப்பதாக சொல்லப்படுது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ உங்களோட ராசிக்கு என்ன பலனுங்கிறத சொல்ல போகிறேன்.
நவக்கிரகங்களிலே சுபக்கிரகமாக கருதப்படக்கூடிய குரு வந்து அறிவாற்றல், செல்வம், ஞானம் உள்ளிட்டவை பிரதிபலிக்கக்கூடிய கிரகம். குருவின் நிலையை பொறுத்து மேஷம் முதல் மீன வரை இருக்கக்கூடிய பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில தனித்துவமான பலன்கள் சந்திக்கக்கூடிய நிலை இருக்கு. அந்த வகையில எதிர்வரக்கூடிய ஜூலை ஒன்பது அன்னைக்கு நிகழக்கூடிய குருவின் உதயம் உங்களோட ராசிக்கு பர்டிகுலராக என்ன பலன் அளிக்கும், உங்கள் ராசிக்கு இந்த குருவின் உதயம் சாதகமான சூழ்நிலையை உண்டாக்குமா இல்லை பாதகமான சூழ்நிலையை உண்டாக்குமா என்பதை குறித்து விரிவாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உங்களோட ராசிக்கு குரு உதயத்தினால இந்த பதினாலு நாட்கள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்ற கிரகங்களால் உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குரு உதயத்தினால உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி குருவின் உதயமானது கும்ப ராசியை சேர்ந்த உங்களுக்கு இந்த பதினாலு நாட்களுக்கு நிதிநிலையில தாங்க ஃபஸ்ட்டு தாக்கத்தை உண்டாக்க போகுது. நிதிநிலையில தான் நீங்கள் ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கவனமாக செயல்பட வேண்டும். உங்களுடைய தொழில் பாதையில் தடைகள் கொண்டு வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதன் விளைவாக செலவினங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். இதனால் நிதி நெருக்கடிகள் உண்டாகும். ஸோ இந்த டைம் பணம் கொடுத்த இடத்திலிருந்து திரும்ப பெறுவதில் சிரமங்கள் நீடிக்கும். ஃபஸ்ட்டே நான் சொன்னது போல் நிதிநிலையில் பெரிய தாக்கம் ஏற்பட போகுது. நீங்கள் ரொம்பவே பண விஷயத்தில் ஜாக்கிரதையாக இந்த குரு உதய டைமில் இருக்கணும். அப்புறம் தொழில் வளர்ச்சிக்கு தேவைப்படக்கூடிய பண உதவி கிடைப்பதில் தாமதங்கள் உண்டாகும். மெயினாக உங்கள் வாழ்க்கை தொடர்பான முக்கிய முடிவுகளை தயவு செய்து எடுக்க வேண்டாம். எடுக்க வேண்டிய காலமாக இது இல்லை, அதை புரிஞ்சுக்குங்க. முக்கிய முடிவுகள் எது எடுக்கிறதாக இருந்தாலும் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு பல முறை சிந்தித்து முடிவெடுங்க. முடிந்தவரை வீட்டில் உள்ள பெரியவர்களோட பரிந்துரை பெற்றுட்டு முடிவெடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஸோ இந்த மாதிரி பல எச்சரிக்கைகள் உங்களுக்கு இருக்குது. ஸோ இதற்கேற்ப கவனமாக இருங்க. குரு உதயத்தினால உங்களோட ராசிக்கு பதினாலு நாட்கள் என்ன நடக்குங்கிறத சொல்லிட்டேன். இப்போ அடுத்தது உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மற்ற கிரகங்களால் என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். மற்ற கிரகங்களால் அடுத்த பதினாலு நாட்கள் உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ மற்ற கிரகங்களால் உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறத தெளிவாக சொல்ல போகிறேன். ஸோ சாதகமாக இருந்தால் எதுலலாம் சாதகமான பலன் கிடைக்கும், எதுலலாம் பாதகமான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு கவனமாக இருங்க. சரி வாங்க, என்னென்னங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து உங்களோட ராசிக்கு பார்க்கலாம். ஸோ கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த பதினாலு நாட்கள் மிக சிறப்பான பலன்கள் கிடைக்கிற மாதிரி மற்ற கிரகங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆனால் சில இடங்களில் வேலையில் கொஞ்சம் அழுத்தமானது உண்டாகும். சில இடங்களில் போராட்டமாக உழைக்க வேண்டியது இருக்குது. ஸோ அழுத்தம் உண்டாகக்கூடிய இடத்துல தியானம் பண்ணி வேலையை பிளான் பண்ணி முடிங்க. போராட வேண்டிய இடத்துல போராடி உழைச்சிருங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோக ரீதியாக வேலை உயர்வு உங்களுக்கு வரலாம். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் நல்லபடியாக உங்களுக்கு நடக்கும். வியாபாரத்தில் கூட விற்பனையும் லாபமும் அதிகரித்து பொருளாதார நிலை நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மேம்படும். புதிய தொழிலில் ஈடுபடும் போது நம்பிக்கையாக ஈடுபடுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி நிம்மதியானது அதிகரிக்கும். பிள்ளைகளால் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சிறப்பும் பெருமையும் உண்டாகும். ஸோ உங்களோட ராசிக்கு இந்த பதினாலு நாட்கள் இப்படிப்பட்ட பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. இதில் அதிகாரப்பூர்வமான கிரக அமைப்புகளால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு உத்தியோகத்தில் அலுவலகத்தில் விரைந்து செயல்படுவதன் மூலம் நம்பிக்கையானது அதிகரிக்கும். உங்களுக்கான பதவி உயர்வு, ஊதிய உயர்வு அடையக்கூடிய வாய்ப்பு உருவாகும். அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்குங்க. அப்புறம் வியாபாரக்காரங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல தன லாபம் ஏற்படும். தொழிலை விரிவு செய்வதற்கு முதலீடுகள் அதிகரிக்க வேண்டும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அப்புறம் குடும்பத்தில் சொல்லப்பட்டிருக்கு, குடும்பத்தில் இருந்த சிரமங்கள் விலகும். பிள்ளைகளால் மனமகிழ்ச்சி நிம்மதி உண்டாகும். பெரியவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அப்புறம் நிதிநிலையில் சொல்லப்பட்டிருக்கு, குடும்பத்திற்காக பணவரவு அதிகரிக்க சோர்வடையாமல் பாடுபட வேண்டும். அப்போ தான் நிதிநிலையில் முன்னேற்றம் ஏற்படும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைத்து பொருளாதார முன்னேற்றம் அடைய முடியும். அப்புறம் புதிய முதலீடுகளில் சொல்லப்பட்டிருக்கு, புதிய முதலீடுகளில் நம்பிக்கையோடு இறங்குனீங்கன்னா ஜெயிக்க முடியும். அதனால் நம்பிக்கையோடு இறங்குங்க. அதிகாரப்பூர்வமாக கிரகங்கள் அமைப்பால் அடுத்த பதினாலு நாட்கள் இப்படி தான் உங்களோட ராசிக்கு இருக்கும். இதில் ஜோதிட ரீதியாக கிரக மாற்றங்கள் இருக்கிறதுனால இதற்கேற்ப பலன்கள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி. ஸோ இதனால் நன்மை தீமை கலந்த பலன்கள் இந்த பதினாலு நாட்கள் கொண்டு வரும். அப்புறம் குரு ஐந்தில் இருப்பதால் குடும்பத்தில் திருமண நிகழ்வு செய்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். அதனால் திருமண நிகழ்வுகள் செய்யலாம். அப்புறம் எச்சரிக்கையாக சில விஷயங்களில் இருக்கணும். வியாபார விஷயத்தில் மனம் போன போக்குல செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகள் செய்யும் போது கவனமாக செய்ய வேண்டும். இந்த பதினாலு நாட்கள் கும்ப ராசிக்காரங்களுக்கு உங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக களைப்பை பார்க்காமல் பாடுபட வேண்டும். அதுவும் பண விஷயத்தில் முக புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், நம்பிக்கையும் உண்டு. ஸோ உங்களுக்கு இந்த டைம் எச்சரிக்கையாக இந்த மாதிரி இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பதினாலு நாட்கள் அதிர்ஷ்ட எண் உங்களுக்கு எட்டு மூணு.
நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குச்சனூர் சனி பகவான். தினமுமே காலையில் வீட்டு வாசலில் குச்சனூர் சனி பகவானே போற்றி அப்படிங்கிற மாதிரி வணங்கி உங்கள் நாளை இது பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ இதுதாங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட தாள்கள். ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கும்ப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.